புதுமாத்தளன் வைத்தியசாலையில் விடுதலை புலிகளால் சொல்லப்பட்டதான் அவ்வளவு கொலைகள் இடம்பெற்றதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி CNN தொலைக்காட்சிக்கு 2009இல் பேட்டி அளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அத்துடன் என்னுடைய தந்தை 2009ஆம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையில் கால் வெட்டப்பட்டு காயமடைந்த நிலையில் திருகோணமலைக்கு கொண்டுவரப்பட்டு பதவியா வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இலங்கையின் சுகாதாரத்துறையில் உள்ள குறைபாடுகள் குறித்து நேற்றைய நாள் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை நடக்கவில்லை, அங்கே எமது உறவுகள் இறக்கவில்லை என சொன்னதற்கு பகிரங்கமாக கடந்த கால அரசாங்கம் வாரிய சான்றிதழின்றி அமைச்சரவையில் அனுமதி பெற்று வாரிய சான்றிதழை வழங்கிவிட்டு வைத்தியர் சத்தியமூர்த்தியை பணியில் அமர்த்தியுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வெளிநாடுகளில் புலம்பெயர் உறவுகள் கோடிக்கணக்கில் பணம் அனுப்பியுள்ளனர். இதில் ஏதாவதொரு கணக்கு சுகாதார அமைச்சிற்கு தெரியுமா என்று கேட்டுக்கொள்கின்றேன். வைத்தியர் சத்தியமூர்த்தி தான் ஒரு கண் வைத்தியசாலை கட்டவுள்ளதாகவும் அதற்கு பணம் அனுப்புமாறு புலம்பெயர் உறவுகளிடம் கூறியுள்ளார். இந்த விடயம் சுகாதார அமைச்சிற்கு தெரியுமா? அதாவது வெளிநாட்டிலே கருப்பு பணமாக உள்ள எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடன் சுவிஸில் இருந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடனும் சேர்ந்து சுகாதார அமைச்சர் மறுபடியும் டீல் போட்டுள்ளார். திருடரை பிடிப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது திருடரை பாதுகாக்கின்றது. தங்கமுத்து சத்தியமூர்த்தியின் வெல்ஃபேர் சொசைட்டிற்கு வெளிநாட்டிலிருந்து எவ்வளவு பணத்தை பெற்றுக் கொள்கின்றார் என்பதை கண்டுபிடிக்க முடிந்தால் நான் மீண்டும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பேன் என தெரிவித்துள்ளார்.